போரின் ஆரம்பத்தின் போது என்ட்ரி கொடுத்தாங்க கப்பல், அமெரிக்க கப்பல், அது என்னதான் சார் ஆச்சு?
அது இருக்கு அங்கே சுற்றிட்டு இருக்கு. அது அப்படியே ஏன்னா டீசலை போட்டு ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க, ஆஃப் பண்ண முடியாது அப்படின்ற மாதிரி. சில பேர் அருவாள் எடுத்துகிட்டு கிளம்பிட்டான் அப்படின்னா வெட்டாமல் வரமாட்டான்னு வாங்க, ரத்த ப பழி வாங்குவாங்க. கடைசி என்ன பண்ணாங்க, எவனையும் வெட்ட முடியலன்னு ஒரு கோழியை வெட்டுவாங்க. டபுள் பாம், டபுள் ராக்கெட்டு போய் அடித்து வெடிக்கும், அதுக்கு அடுத்து ஒன்று உள்ளே போய் விழுந்து வெடிக்கும்ன்ற மாதிரியான ஒரு டெக்னாலஜியை வந்து ஈரானோட டையை போட இண்டஸ்ட்ரி போட்டு லேத்தை போட்டு அடித்து அந்த ராக்கெட்டுகளை செஞ்சு செஞ்சு இறக்கி அது ஒன்று தான் பெரிய ஆயுதம்.
ஆ
அவன் டேங்கர் வந்து ஐநூறு கோடி ஆயிரம் கோடின்னு வைங்க, ஒரு இராணுவ வாகனம் வந்து வருதுன்னா இவர்கள் வந்து சும்மா ஒரு அஞ்சு லட்ச ரூபா செலவில் ஒரு குண்டை தயாரித்து அந்த ஐநூறு கோடியை போங்காக்கி விட்டுருவாங்க.
ஆ ம்
இவர்களுக்கு ஒரு ராக்கெட் போச்சுன்னா அஞ்சு லட்சம் லாஸு, அவனுக்கு ஐநூறு கோடி லாஸ், ஐநூறு கோடி. ஸ்டாப்ல இருக்கும்போது பின்னாடி இருந்து ஒருத்தன் இப்படி தட்டுவான், ஆனால் அவன்கிட்ட சண்டை போடும்போது அங்கே இந்த பக்கம் ஒரு தலையில் தட்டுவான்ல. இந்த நிலையில தான் நெதன்யாகு இன்னைக்கு இருக்கார். இங்கிட்டு ஹிஸ்புல்லா தலையில் தட்டு அவனை திரும்பி பார்க்கும்போது இங்கிட்டு Hamas, அங்கிட்டு பார்த்தா ஹவுதி, இந்த பக்கம் பார்த்தா ஈரான்னு மென்டல் ஆக்கி விட்டாங்க. அந்த இராணுவ வீரர்கள் என்னன்னா இவ்வளோ நாள் கெத்தாவே சுற்றிட்டு இருந்தாங்க. இப்போ அவங்க திருப்பி அடித்து பலமாக தாக்கின உடனே இவர்கள் உயிர் பலியும் தோல்வியும் இவர்களால் ஜீரணிக்க முடியல, மென்டலாக சுற்றிட்டு துப்பாக்கி எடுத்து கண்ட இடத்துலலாம் சுட்டுக்கிட்டு இருக்காங்க அவங்க ஊருக்குள்ளே.
aramnaadu நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இன்று நம்மோடு இணைந்திருப்பவர் மூத்த பத்திரிகையாளர் umapathy அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம் தான்.
israel hamas இடையே நடந்த போர் குறித்து நம்ம தொடர்ந்து அந்த அப்டேட்டுகளை விவாதிச்சுட்டு வரோம். அந்த வகையில் மூன்று மாதங்கள் கிட்ட தாண்ட போகுது போர். இடையில ஒரு சின்ன ஒரு போர் நிறுத்தம், அதற்கு பிறகு ஈவு இறக்கம் இல்லாமல் israel Gaza மக்களை கொன்று குவிக்கிறது அப்படி தான் செய்திகள் வர தொடங்குது. ஆனால் அதே இன்னொரு புறம் பார்த்தீங்கன்னா israel படையினர் கிட்டத்தட்ட பைத்தியம் பிடிக்காத குறையாக சுற்றிக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிற தகவல்களை நீங்கள் பகிர்ந்தீங்க. அமெரிக்காவுடைய துணையோடு israel இயங்குது அப்படின்னு ஒரு புறம் போர் போயிட்டு இருந்தா இப்போ அப்படியே நிலைமை தலைகீழாக மாறுவதாக செய்திகள் வருது. என்ன சார் நடக்குது?
அமெரிக்கா முதல்ல வந்து பார்த்திங்கன்னா அமெரிக்காவுடைய பின்புலத்தில் தான் israel இயங்கிட்டு இருக்கு, யூதர்களோட பின்புலத்தில் தான் அமெரிக்கா இயங்கிட்டு இருக்கு. ஸோ அப்படி இருக்கும்போது என்ன ஆகுதுன்னா அவர்கள் இறங்கி அடித்து இதை இப்படி பண்ணிடலாம் அப்படி பண்ணலான் போது இந்த போரில் மட்டும் இதற்கு முன்னாடி பல முறை ஒரு மூணு வருஷத்துக்கு ஒரு டைம், அஞ்சு வருஷத்துக்கு ஒரு டைம் இவர்களை பாலஸ்தீனியர்களும் இஸ்ரேலியர்களும் அந்த israel இராணுவமும் மோதிக்கிடும் பல முறை நடந்திருக்கு.
ம்
இந்த அறுபத்தி எட்டுகளுக்கு அப்புறம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தெட்டுக்கு அப்புறம் பல முறை அந்த சண்டைகள் நடக்கும் இருக்கும், ஒரு பத்து நாள் இருக்கும், போயிடும். ஒரு ஐநூறு பேர் ஆயிரம் பேர் இது பண்ணாங்க. ஆனால் இஸ்ரேலுக்கு ஒரு பாதிப்பு வராது. ஒரு பத்து பேர் செத்தாலே பெருசு, அவ்வளோதான். ஆனால் இவங்க ஒரு ஆயிரத்தி ஐநூறு ரெண்டாயிரம் பேரை முடிச்சு கட்டிடுவாங்க. அப்படி இருக்கும்போது இந்த முறை அவர்களுக்கு பயங்கரமான தாக்குதல். அது ஒரு ஒரு நீண்ட காலமாக நடந்துக்கிட்டு இருக்குது. ரொம்ப நாளைக்கு அப்புறம் அறுபது நாள் எடுத்து மு தொண்ணூறு நாள் ஆக போகுது, எழுபது எழுபத்தைந்து நாள் கடந்துருச்சு.
ஆமாம்.
ஸோ அப்படி இருக்கும்போது என்ன அப்படிங்கும்போது இப்போ இந்த நீண்ட போரை இஸ்ரேலால் நடத்த முடியல அப்படின்றது இப்போ தெளிவாகுது. ஏன் தெளிவாகனா வீம்புக்கு வந்து அவர்கள் வந்து நெதன்யாகு தானே தன் ஆட்சியை தக்க வைத்துக் கொள்வதற்காக அந்த போரை நடத்திக்கிட்டு இருக்காங்கன்னா, ஆனால் அவர்கள்ட்ட ஆயுதம் இல்லை என்கிற நிலை வந்துச்சு. ரெண்டாவது, இந்த போர் தீவிரமாக உக்கிரமாக ஏழாம் தேதிக்கு அப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு பத்து நாள் பயங்கர பத்து இருபது நாள் வரைக்கும் உக்கிரமாக நடைபெற்றது. இருக்கிற ஆயுதத்தெல்லாம் வச்சு அடித்தாங்க. பெரிய பெரிய கட்டிடங்களை அடியோடு தகர்த்து பேர்த்து போட்டாங்க. இப்போ ஒன்றுமே நடக்கலை. ஏன் நடக்கலைன்னா அவன்கிட்ட ஆயுதம் தீர்ந்துருச்சு. அமெரிக்கா ஆயுதங்களை வழங்கும் அப்படின்னு சொல்லி நம்பிக்கையில் இருந்தால் அமெரிக்கா இராணுவ அமெரிக்கா வந்து செனட்லேயே சரி இல்லை பார்ட்டிலேயும் சரி பைடனுக்கு பெரிய எதிர்ப்பு வந்துருச்சு. இனி வந்து இஸ்ரேலுக்கு போருக்காக எந்த உதவியும் செய்யக்கூடாது. israel வந்து பாலஸ்தீனத்தை அடிக்குது, பாலஸ்தீனக்காரன் israel அடிக்கிறான். இந்த இதில் நம்ம போய் நம்ம சிட்டிசனை வந்து உயிரிழக்கிறதை நாங்கள் ஏற்றுக்கொள்ளவே முடியாது. நம்ம இராணுவம் உள்ளே போகக்கூடாதுன்னு சொல்லி நாட்டுக்குள்ளே எதிர்ப்பு வந்துருச்சு. ஸோ இப்போ எலெக்ஷன் இப்போ தான் முடிஞ்சிருக்கு அப்படின்னா இறங்கி ஆடி இருப்பாங்க. ஆனால் எலெக்ஷன் வரப்போகுது, அடுத்த வருஷம் வரப்போது. அதற்கான கேம்பெயின் இப்போ ஆரம்பிச்சிட்டாங்க. சரியா? இப்போ ஆரம்பிக்கும் போது என்ன ஆகுது அப்படின்னு பார்த்தா ஒட்டு மொத்தமாக பைடனோட பார்ட்டி டோட்டலாக தோற்றுரும் அப்படின்ற ஒரு நிலைக்கு வந்துருச்சு. ஏன்னா உள்ளுக்குள்ளேயும் நெருக்கடி, வெளியிலேயும் நெருக்கடி, சர்வதேச அரசியலில் புத்தின் கொடுத்த நெருக்கடி. இப்படி இருக்கும்போது என்ன ஆகுது அப்படின்னா பைடனுக்கு வந்து ஒரு மிகப்பெரிய நெருக்கடியாகி இந்த பத்து நாள் பதினஞ்சு நாளாக பைடன் பேசவே இல்லை. அதை தாண்டி ஒரு மூன்று நாட்களுக்கு முன்பு முதல் முறையாக இந்த ஏழாம் தேதி தாக்குதல் நடத்தி உடனடியாக பைடன் ரெண்டாவது நாளே இஸ்ரேலுக்கு போன போது, நான் இஸ்ரேலில் பிறந்தவன், israel மண்ணில் பிறந்தவன், ஹமாஸை அழிக்காமல் விட மாட்டோம், அதற்கு என்ன உதவி வேணாலும் நாங்கள் செய்வோம், israel செய்தது சரி, israel இன்னும் தொடர்ந்து போரை நடத்த வேண்டும்லாம் பேசின பைடன் லூசுத்தனமாக, அதே பைடன் ரெண்டு மாதம் கழிச்சு இல்லை இல்லை போரை நிறுத்துனா நல்லாயிருக்கும், கமலஹாசன் மாதிரி கடவுள் இருக்காரா இல்லையான்னு தெரில, இருந்தால் நல்லாயிருக்கும் அப்படின்னு வரல. அந்த ஸ்டைலில் என்னென்னா போரை நிறுத்துனா நிறுத்துன்னு சொல்லலை, முதல்ல போரை நடத்துன்னு சொல்லிவிட்டு அடுத்து போரை நிறுத்துனா நல்லாயிருக்கும் அப்படின்னு ஒரு வார்த்தையை விட்டாப்புல ஒரு ஒரு வாரத்துக்கு முன்னாடி. அப்புறம் இரண்டு நாட்கள் மூன்று நாட்களுக்கு முன்னாடி என்ன அப்படின்னா பைடன் வந்து ஒரு இன்டர்னல் மீட்டிங், இந்த கோர் டீம் இல்லை அந்த நாட்டை நடத்த வழி நடத்தக்கூடிய இந்த உள்துறை வெளியுறவு துறை செயலாளராக இருந்தாலும் சரி, அந்த அந்த கோர் டீம் வந்து மீட்டிங்கில் வந்து பைடன் வந்து நெதன்யாகுவை பதவி விட்டு தூக்கிறது நல்லது, தூக்கிட்டோம்னா போகிற ஆட்டோமேட்டிக்காக நிற்கிற மாதிரி ஆயிரும், அது அப்படியே அரசியல் சலசலப்பு ஊருக்குள்ளே வரும், அப்போ இவனை நிறுத்திடுவான் அவனை நிறுத்திடுவான், அப்படி நம்ம எஸ்கேப் ஆகி சேஃப்டியாக வெளியில் வந்துடலாம். அதுக்கப்புறம் வந்து இவருக்கு கொஞ்சம் அமௌண்ட்டு, அடிபட்டவனுக்கு கொஞ்சம் அமௌண்ட்டுன்னு கொடுத்து மறுசீரமைப்பு பணிகளை தொடங்கி அப்படி இந்த போரை நிறுத்திடலாம் அப்படின்னு சொல்லி பேசியிருக்காங்க. இது எப்படி வெளியே வருதுன்னா fox news இல் ஒரு இன்டர்வியூ எடுக்கிறாங்க. யாருன்னா முன்னாள் C I A-வோட முக்கிய பதவியில் இருந்த ஒருவர், அவரை வந்து இன்டர்வியூ பண்ணும்போது அவர் இந்த விஷயத்தை வெளியில் சொல்லிடுறாரு. வெளில சொல்கிறாருன்னா, இந்த மாதிரி ஒரு முடிவு எடுத்திருக்கிறாங்க, அதாவது நெத்தன்யாகுவை பதவி விலகும்படி கேட்டுக்கொண்டதாக தெரிகிறது அப்படின்னு அவர் சொன்னோடனே, ஓஹோ இப்படி ஒரு விஷயம் இருக்காங்கன்னு. அதுக்கப்புறம் நெத்தன்யாகுவும் எதுவும் பேசவில்லை, பைடனும் எதுவும் பேசலை, யாருமே இதை தொடர்ந்து எதுவுமே பேசவே இல்லை. போரும் அங்கே பெரிய இதுதான் நடக்கலை. இப்போ என்ன ஆயிடுச்சு அப்படின்னா, ரவுண்டு கட்டி அடிக்கிற மாதிரி அழகாக காய் நகர்த்தின ரஷ்யா வந்து என்ன பண்ணிடுச்சுன்னா, இந்த போராளி குழுக்களுக்கு மட்டும் ஆயுதங்களை சப்ளை பண்ணுச்சு ஈரான் மூலமாக. இப்போ ஹவுதிகளுக்கு ஈரான் மூலமாக ஆயுதத்தை சப்ளை பண்ணி டோட்டலாக பிஸ்னஸே முடங்கிடுச்சு, கப்பல் போக்குவரத்து. ஏன்னா அது ஒரு எல்லாருக்கும் தெரியும், israel மேட்ரு பார்த்துட்டு இருக்கவங்களுக்காக அது வந்து ஒரு இடுக்கு கடல் மாதிரி, ஒரு வாய்க்கால் மாதிரி பெரிய கடல்.
ம் சரி
நீங்கள் மேப்பில் பார்த்தீங்கன்னா தெரியும், அது ஒரு இரு இரு பக்கமும் நாடுகள் இருக்கும், நடுவில் போய் முட்டு சந்து மாதிரி இருக்கும் அது israel.
புரியுது.
ஸோ அந்த என்ட்ரன்ஸ் வந்து ஏமன் ஓமன் பக்கத்தில் இருக்குது, அதுக்கு பக்கத்தில் ஏமன் இருக்குது.
நான்
ஏமன் வந்து அந்த கடலை வந்து கண்ட்ரோலுக்கு எடுத்துட்டாங்க. எந்த கப்பல் வந்தாலும் அதை வழிமறித்து யார் என்ன எங்கே போகிற அப்படின்னு கேட்குறது. ரெண்டாவது, அந்த கப்பல் வந்து உடனே டெஸ்டினேஷன் கண்டுபிடிச்சிடலாம். ஒரு கப்பல் அந்த வழியாக வரணும்னா அவன் பொய் சொன்னால் கூட இது எங்கேருந்து கிளம்பி வருது, எங்கே டெஸ்டினேஷன்ன்றது அவங்களுக்கு தெரிஞ்சிடும், சரியா? அதை வைத்து அவர்கள் மீது தாக்குதல் நடத்தி அந்த தொழிலையே கெடுத்து விட்டு கெடுத்து விட்டு கப்பல் போக்குவரத்தை நிறுத்தினோடனே மேலும் மிகப்பெரிய பொருளாதார சரிவு இருந்துச்சு. ஒரு பக்கம் அமெரிக்கா ஆயுதம் கொடுக்காதனால ஆயுதத்துக்கும் பற்றாக்குறை ஏற்பட்டுருச்சு. இன்னொரு பக்கம் ஹவுதி வந்து அடி அடி வந்துருக்கு. இன்னொரு பக்கம் hamas உள்ளே புகுந்து தொடர்ந்து போரை நடத்தி கொண்டிருக்குது. hamas வந்து ஒரே ஆயுதம் தான், எப்படின்னா அழிவாயுதங்கள். அதாவது என்னென்னா டேங்கை காலி பண்ணுறது, இந்த காண்ட அந்த ராக்கெட் இண்டஸ்ட்ரி வச்சுருக்கான், கம்பெனியும் வச்சுருக்கான், லேத்து ஈத்தெல்லாம் வச்சு செய்யும்போது இது அவர் இவ்வளோ வேகமாக அவங்களால ஆயுதம் செய்ய முடியல. அவன் டேங்கர் வந்து ஐநூறு கோடி ஆயிரம் கோடின்னு வைங்க, ஒரு இராணுவ வாகனம் வந்து வருதுன்னா இவர்கள் வந்து சும்மா ஒரு அஞ்சு லட்ச ரூபா செலவில் ஒரு குண்டை தயாரித்து அந்த ஐநூறு கோடியை போங்காக்கி விட்றாங்க. ஸோ இப்படி மிகப்பெரிய அழிவு. மெர்கா அப்படின்ற ஒரு டேங்க் அதெல்லாம் பெருசாக விற்றுக்கிட்டு இருந்தாங்க வேர்ல்டு ஃபுல்லாக. அது ஒன்றுமே இல்லைன்னு சொல்லி அதை எப்படி தெரித்து ஓட விடுறதுன்ற மாதிரியான ஒரு டபுள் பாம், டபுள் ராக்கெட்டு போய் அடித்து வெடிக்கும், அதுக்கு அடுத்து ஒன்று உள்ளே போய் விழுந்து வெடிக்கும்ன்ற மாதிரியான ஒரு டெக்னாலஜியை வந்து ஈரானோட டையப்போட இண்டஸ்ட்ரி போட்டு லேத்தை போட்டு அடித்து அந்த ராக்கெட்டுகளை செஞ்சு செஞ்சு இறக்கி அது ஒன்று தான் பெரிய ஆயுதம்.
இப்போ வரலாற்றில் நீண்ட நாட்கள் எதிர்த்து போரிடுற அந்த hamas வந்து இந்த முறை ரொம்ப நாட்கள் அப்படிங்கும்போது அதுக்கு காரணம் வந்து ஆயுதங்களை அவர்கள் அங்கேயே உற்பத்தி செய்ய ஆரம்பிச்சிட்டாங்க.
ஆமாம், அவங்களே வந்து இண்டஸ்ட்ரி போட்டு உற்பத்தி செய்கிறதுனாலையும் வேகமாக உற்பத்தி செய்கிறதுனாலையும் மூலப்பொருட்களை ஏற்கனவே டம்ப் பண்ணி வச்சதுனாலையும் இந்த கொரோனா காலத்தில் இதற்கான மிகப்பெரிய ஆயத்த வேலைகளை அவர் செய்ததுனாலையும் இஸ்ரேலால் தாக்கு பிடிக்க முடியல. லாஸ் இவர்களுக்கு ஒரு ராக்கெட் போச்சுன்னா அஞ்சு லட்சம் லாஸு, அவனுக்கு ஐநூறு கோடி லாஸ். ஐநூறு கோடி. அப்போ என்ன அது, பத்து டேங்க் போச்சுன்னா ஐயாயிரம் கோடி பத்தாயிரம் கோடி போயிடுது. இப்போ ஏற்கனவே அது சின்ன கண்ட்ரி, ஏதோ இப்போ ஆயுத வியாபாரம் பண்ணி ஏகப்பட்ட காசு வச்சுருந்தா எல்லா காசையும் காலி பண்ணி விட்டாங்க.
இப்போ அதற்கு முன்பு இந்த ஹமாஸுடைய சுரங்கப்பாதைகள் நீங்கள் சொன்னீங்க சார். கோவிட் டைமில் வந்து இவங்க வந்து நிறைய மூலப்பொருட்களை ஸ்டோர் பண்ணிக்கிட்டாங்க, ஆயுதங்கள் கிடங்குகளை அதிகப்படுத்திக்கிட்டாங்க, லேத்துகள் மூலம் ஆயுதங்களை உற்பத்தி பண்ணியிருக்காங்கன்னு. அந்த சுரங்கங்கள் மிகப்பெரிய சவாலாக israel வந்து இப்போ அதை முழுவதுமாக கண்டுபிடிச்சிட்டதாக அவர்கள் சைடில் சொல்கிறாங்க. அது உண்மையா சார்?
சுரங்கம் வந்து ஆயிரக்கணக்கான கிலோமீட்டர் உள்ளுக்குள்ளேயே இருக்குது. அதை ஏற்கனவே நம்ம சொல்லியிருக்கோம். அது வந்து சுரங்கம்னா இப்படி போய் இப்படி வராது, சிலந்தி வலை மாதிரி இருக்கும். சிலந்தி வலை இருக்கும்ல, இப்படி போய் இப்படி போய் ஒரு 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 இதாக இருக்குது, எந்த பக்கம் உள்ளே போகுதுன்னே தெரியாது. ஸோ அதனால் அதை என்ட்ரி எக்ஸிட் ரெண்டையுமே அவர்களால் கண்டுபிடிக்க முடியல. ஏன்னா ஒரு பள்ளிவாசலுக்கு அடியிலேருந்து போகும் ஒரு என்ட்ரி, இன்னொன்று வந்து ஒரு காம்ப்ளெக்ஸுக்குள்ளேருந்து போகும், ஒரு கடைக்குள்ளேருந்து போகும், இன்னொன்று வந்து ஒரு ஒரு அப்பார்ட்மெண்ட்ஸு கார் பார்க்கிங்லேருந்து போகும். அதனால் எங்கே உள்ளே போகுதுன்னு மூடி போட்டு மூடி இருக்கும். நீங்கள் குண்டை போட்டு எங்கே போய் கண்டுபிடிப்பீங்க? அதே மாதிரி எக்ஸிட் வந்து அப்படியே இஸ்ரேலுக்குள்ளே போய் மண் வழியாக வரும். ஆனால் மண் மாதிரி தெரியும், நீங்கள் கண்டுபிடிக்கவே முடியல. ஆனால் கண்டுபிடித்ததை என்ன பண்ணியிருப்பாங்கன்னா, எது கண்டுபிடிக்கப்படும் என்று இவர்களுக்கு தெரியுமோ அதை அந்த துண்டை மட்டும் க்ளோஸ் பண்ணி இது பண்ணி விட்டாங்க. மண்ணை போட்டு மூடிட்டாங்கன்னா அதை தாண்டி நீங்கள் வர முடியாது. அதுக்கப்புறம் உள்ள ட டனல்லாம் இயங்கும். அந்த எல்லா டெக்னாலஜியும் இவர்களுக்கு தெரியும். இவர்கள் தானே அதை செஞ்சதுனால இன்று வரை இஸ்ரேலுக்கு மிகப்பெரிய தோல்வி தான் கிடையாது.
ஓகே
அந்த டனலோட என்ட்ரி எக்ஸிட் ரெண்டையுமே இவர்களால் கண்டுபிடிக்கவே முடியல. அது ஒரு இஸ்ரேலுக்கு மிகப்பெரிய அவமானம், மிகப்பெரிய ஒரு தோல்வி.
ஓகே சார். இப்போ இந்த நேரத்தில் நெதன்யாகு அங்கிட்டு வந்து வீரவசனம்லாம் நிறைய பேசினார். அழித்தொழிவோம், இங்கு இல்லை இங்கிட்டு லெபனானுக்கு எச்சரிக்கை, இங்கிட்டும் பல எல்லாருக்குமே நாங்கள் எல்லார் மேலேயும் போர் வந்துருவோங்கிற மாதிரிலாம் பேசிக்கிட்டு இருந்தார் சார். இப்போ அவர் வந்து அமெரிக்கா பின்புலம் இருக்குங்கிற ஒரு நம்பிக்கையில் பேசியிருக்கலாம். hamas கையால் நெதன்யாகு வீழ்வார் அப்படின்னு நம்ம சொல்லிட்டு இருந்தா, இப்போ வந்து அமெரிக்கா கையால் வீழ்கிறார். அண்ட் அந்த ஊர் மக்களாலும் அவர் வந்து பெரிய நிறைய எதிர்ப்புகளை சந்திச்சுக்கிட்டு இருக்காருங்கிற செய்திகள் வர தொடங்கியிருக்கேன்.
அதாவது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த வடிவேல் காமெடியை தான் நம்ம திருப்பி இங்கே பொருத்தி பார்க்கணும். எப்படின்னா, ஒரு படத்தில் பஸ் ஸ்டாப்பில், அது வந்து நம்ம ஊரில் நடக்கிறது தான். பஸ் ஸ்டாப்பில் நடந்துட்டு இருக்கும்போது பின்னாடி இருந்து ஒருத்தன் இப்படி தட்டுவான், ஆனால் அவன்கிட்ட சண்டை போடும்போது அங்கே இந்த பக்கம் ஒரு தலையில் தட்டுவான்ல. இந்த நிலையில தான் நெதன்யாகு இன்றைக்கி இருக்கார் அப்படின்னு சொல்லலாம். israel இருக்குன்னு இங்கிட்டு ஹிஸ்புல்லா தலையில் தட்டு, அவனை திரும்பி பார்க்கும்போது இங்கிட்டு hamas, அங்கிட்டு பார்த்தா ஹவுதி, இந்த பக்கம் பார்த்தா ஈரான்னு மென்டல் ஆக்கி விட்டாங்க. நெதன்யாகு கிட்டத்தட்ட ஒரு அரைமெண்டல் லெவலில் தான் இருக்கான். நான் ஆட்சி நான் ஆட்சியும் நடத்தணும், அதுலேயும் தப்பிச்சிடக்கூடாது. ஆனால் வந்து கிறுக்கு பிடிக்க வைத்து விட்டார்கள் இவர் எல்லாமே சுற்றி வளைச்சி அடித்ததில். ஸோ அந்த நிலையில் இருக்கும்போது என்னத்தையாவது ஒன்று உளறிக்கிட்டு இருந்த நெதன்யாகு இப்போ எதுவுமே வாய் திறக்கவே இல்லை. எப்படி நெதன்யாகு பதவி போயிடும்னு நினைக்கிறோம். இன்னும் ஒரு வாரம் பத்து நாள் இந்த ஜன அடுத்த ஜனவரி எண்டுக்குள்ளே நெத்தன்யா இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் மிக மிக குறைவு.
இப்போ நெதன்யாகுவோட பதவி போயிருங்கிறது ஒரு புறம், இன்னொரு பக்கம் israel இராணுவ வீரர்களே கிட்டத்தட்ட மன உளைச்சல்லையும் ரொம்ப, ஏன்னா சின்ன பசங்களெல்லாம் போயிட்டு ஆர்மியில் சேருவதாக சில செய்திகள்லாம் சேர்க்குறாங்க வலுக்கட்டாயமா.
ஏன்னா நிறையா பேர் செத்துட்டாங்க, ஒரு ஐயாயிரம் பேர்கிட்ட செத்துட்டாங்க. ஆனால் அவங்க சொன்ன கணக்கு இரநூறு முந்நூறுன்னு சொல்லிகிட்டு இருக்காங்க. ஆயிரக்கணக்கான பேர் பலியாகி விட்டார்கள். ஏன்னா அந்த நாட்டு பாப்புலேஷனுக்கு இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்தியாவோட பாப்புலேஷன் நூற்றம்பது கோடி. ஏன்னா ஒரு பத்து பேர் இராணுவத்தினர் செத்தாலே எவ்வளோ பெரிய இஷ்யூ ஆகுது. ம் அது வெறும் நாற்பது அறுபது லட்சம் பேர், புரியுதா? கோயம்புத்தூரை விட டபுள் மடங்கு, சென்னையை விட பாதி பாதி கூட கிடையாது. என்ன ஆமாம் இருக்காங்க.
இங்கேயே ஒன்றரை கோடி பேர் கிட்ட இருக்காங்க.
சென்னையை விட மூணில் ஒரு பங்கு பாப்புலேஷன் தான் அந்த ஊரில் இருக்குது. அவ்வளோதான் மொத்த ஊரே. ஸோ அப்போ அதில் செத்தா தெரியாதா? ஏன்னா அதனால் மிகப்பெரிய பாதிப்பு அந்த மக்கள் மன உளைச்சலில் இருக்காங்க. அந்த இராணுவ வீரர்கள் என்னென்னா இவ்வளோ நாள் கெத்தாகவே சுற்றிட்டு இருந்தாங்க. ஏன்னா அவன் ஆளே சாகலை, எவனும் பெரிய பாதிப்புகள்லாம் கிடையாது. போவான் அடிப்பான், இவன் கையில் ஆயுதம் இருக்குது, அவன் கையில் இல்லாமல் இருந்தது. இப்போ அவங்க திருப்பி அடித்து பலமாக தாக்கினோடனே இவர்கள் உயிர் பலியும் தோல்வியும் இவர்களால் ஜீரணிக்க முடியல. மென்டலாக சுற்றிட்டு துப்பாக்கி எடுத்து கண்ட இடத்துலலாம் சுட்டுக்கிட்டு இருக்காங்க அவங்க ஊருக்குள்ளேயே டென்ஷனில். இப்போ சில பேர் டென்ஷனில் அவன் வீட்டில் இருக்க பாட்டிலே தூக்கி போட்டு உடைப்பான், டிவியை தூக்கி போட்டு உடைப்பான் பாரு.
ஆல்ரெடி israel அவர்கள் மக்களையே சுட்டுக்கிட்டு hamas தான் சுட்டு கொண்டதுங்கிற ஒரு பித்தலாட்டை.
அந்த மாதிரியான வேலை அது முதல்ல பார்த்தாங்க ஆரம்பத்தில்.
ஆ
இப்போ அதுவும் எக்ஸ்போஸ் ஆயிடுச்சு. இப்போ இவர்கள் செய்த வேலையெல்லாம் எக்ஸ்போஸ் ஆனோடனே என்ன பண்ணாங்கன்னா மொத்த பழியும் நெத்தன்யா நெத்தன்யா தான் பண்ணது. நெத்தன்யா பேரை போட்டு மொய்யை நெத்தன்யாவு தலையில் எழுதி அப்படியே வெளியே அனுப்பலான்னு பிளான் போட்டாங்க. அது யூஎஸும் போட்டுருச்சு, அங்கே உள்ள கட்சிக்காரன்னு போட்டாங்க. அது என்னைக்கு நடக்கும்னு ஜனவரி முப்பதாம் தேதிக்குள்ளே அது நடந்துடும்.
ஆனால் இந்த புறம் hamas தான் வந்து தீவிரமாக எதிர்த்து, ஐ மீன் அவங்களுடைய அந்த நாட்டுக்கு எங்களுடைய நாட்டுக்காக போராடுறோங்கிற, ஏன்னா அவர்கள் மக்களும் ரொம்ப உறுதியாக இருக்காங்களே சார். ஏன்னா காலம் காலம் இது ஒரு நாள் ரெண்டு நாள் போர் கிடையாங்கிற மாதிரி இருபதாயிரம் பேர் கிட்டத்தட்ட இறந்துட்டாங்க. ஆனால் திருப்பி எதிர்த்து போரிடுறாங்க. அவர்களோட அந்த ஒற்றுமை இருக்குது.
ஒற்றுமை இருக்குன்னா அது வந்து உரிமைக்கான போர்ன்றதுனால இருக்கும். ஏன்னா அது சும்மா ஒரு நாட்டுக்கு இன்னொரு நாட்டுக்கு வர சண்டை கிடையாது. இவர்களோட இடத்த அவன் பிடிச்சிக்கிட்டான்றப்ப அந்த இடத்தை மீட்கக்கூடிய போர் அது. அதனால் அது எத்தனை ஆண்டுகள் ஆனாலும் மீறாது. இவர்கள் இடம் இவர்கள் கையில் வர்ற வரைக்கும் இந்த போர் இன்னும் ஆயிரம் ஆண்டுகள் ஆனாலும் தொடர்ந்துக்கிட்டே தான் இருக்கும். அதனால் வந்து அந்த போர் இப்போதைக்கு நிற்காது. அந்த இது வந்து அவர்களுடைய இடத்திற்கான உரிமைக்கான போர்.
இப்போ பல வருடம் ஐ மீன் பல வருடங்கள்ல அப்போ போது போர்கள் நடந்தாலும் இந்த முறை hamas எதிர்த்து போரிடுறதற்கு israel ஐ சுற்றி இருக்கக்கூடிய சூழ்நிலைகளுமே ஹமாஸுக்கு சாதகமாக அமைதுன்னு சொல்லலாம். ஏன்னா ஹிஸ்புல்லா ஒரு புறம் வந்து மிக தீவிரமான தாக்குதல்கள் அவங்க மேலே மேற்கொள்கிறாங்க. அண்ட் ஹவுதியுமே பெரிய அளவில் பொருளாதார சேதத்தை ஏற்படுத்தியிருக்காங்களே.
அதான் இந்த முறை வந்து என்னென்னா hamas மட்டும் பாலஸ்தீனியர்கள் மட்டும் israel ஐ எதிர்த்து போராடலை.
இதில் வந்து என்னென்னா, இதில் பெரிய இந்த முறை என்ன இவர்கள் வெற்றிக்கு பெரிய காரணம் என்னென்னா ஹவுதி ஹவுதியும் ஹிஸ்புல்லாவும் தான். ஹிஸ்புல்லா நடத்திய தாக்குதல் மிகப்பெரிய தாக்குதல்கள். அங்கே உள்ள டவரு, செல்ஃபோன் டவரு, டெக்னாலஜி பூராத்தையும் காலி பண்ணி விட்டாங்க. அப்படின்னா அது வந்து அவர்கள் பெரிய ப பலவீனம். இந்த பக்கம் கப்பல்களை தாக்கி எந்த கப்பலை வரவிடாமல் பொருளாதார நெருக்கடி கொடுக்கப்பட்டது. அது போக அம் ரஷ்யா தலைமையில் என்னென்னா உலக நாடுகளை ஒருங்கிணைத்து இன்னைக்கு இந்தியாவே வந்து அவர்களை எதிர்க்க வச்சிருக்கு பாருங்க. முதல்ல இந்தியா வந்து இஸ்ரேலியர்களுக்கு ஆதரவாக முடிவு எடுத்து கொடுத்த இந்தியாவே இஸ்ரேலுக்கு எதிரான முடிவெடுக்க வைக்கக்கூடிய அளவிற்கு ரஷ்யா வந்து இன்டர்நேஷ்னல் கேம் ப்ளே பண்ணியிருக்குல்ல.
ம் ரஷ்யா.
இதுதான் வந்து ஒரு பெரிய இது. நூற்றி இருபது நாடுகள் தான் முதல்ல சப்போர்ட்டாக இருந்தது. இன்றைக்கி நூற்றி ஐம்பத்தோரு நாடுகள் israel போரை நிறுத்த வேண்டும்னு இஸ்ரேலுக்கு எதிரான ஒரு முடிவு எடுத்துருக்குன்னா அது காரணம் ரஷ்யா தான். ரஷ்யாவோட கேம் இன்டர்நேஷ்னல் கேம் தான் அது. இது அமெரிக்காவுக்கு மிகப்பெரிய பின்னடைவு, தோல்வியாகி அவமானமாகி போயிருக்கு. பைடன் வயதான காலத்தில் இந்த இதுக்கே லாயக்கு இல்லை, அரசியலுக்கே லாய. ஏன்னா பைடன் வந்து மிக அனுபவசாலி, கிட்டத்தட்ட நாற்பது வருடத்துக்கு மேலே அரசியலில் இருக்கார். ஆனால் மூளை மழுங்கி விட்டது அப்படின்றத இந்த போர் அவரை எக்ஸ்போஸ் பண்ணி காட்டி இதோட ஆவின் பால் வாங்குறது அவர் லாயக்குன்ற மாதிரி ஆக்கிட்டாங்க. இந்த வீட்டிலலாம்
அதாவது ஆரம்பத்தில் அவர் கூறிய வார்த்தைகள்னு சொல்லலாமா சார்? எடுத்தோடனே அதாவது போர்
இல்லை, அந்த வயதாக ஆக என்ன ஆயிடுச்சுன்னா அவருடைய நடவடிக்கை வந்து அமெரிக்காவுக்கு இந்த அவருடைய இந்த ஆட்சி காலங்கள் வந்து அமெரிக்காவுக்கு ஒரு கெத்தெல்லாம் கொடுக்கல. அமெரிக்கா கெத்தாக இருந்த அமெரிக்கா வந்து தர ரேட்டுக்கு இறக்குனது நம்ம தலைவன் ட்ரம்ப்பு. ட்ரம்ப் வந்ததுக்கப்புறம் இவர் வந்து இன்னும் கீழே இறக்கி விட்டார்.
பைடன்.
அப்புறம் அமெரிக்கா கதையை முடிக்கணுன்ற மாதிரி அமெரிக்கா ஒரு மிகப்பெரிய ஒரு கேவலமான ஒரு நிலையில் இன்றைக்கி இருக்குது. நீ அடுத்து யார் வராங்கன்னு தெரியல. அடுத்து ஒரு வடக்குப்பட்டி ராமசாமின்னு ஒருத்தன் இருக்கான். அவன் தான் பிரச்சாரம் பண்ணிகிட்டு இருக்கான் தீவிரமாக, ராமசாமின்னு சொல்லி. நம்ம நம்ம நாட்டையில் பிறந்து இங்கேருந்து போய் அமெரிக்காவில் ஆட்சி பொறுப்பில் வரோன்னா, அதிகாரத்துக்கு வரோன்னா முதல்ல யாருக்கு துரோகம் பண்ணுவான்னா இந்தியாவுக்கோ இல்லை தமிழன்னா தமிழனுக்கு தான் துரோகம் பண்ணுவான்.
ம்
சரி, நம்ம நினைப்போம் தமிழன் அங்கே போய் விட்டான்னா அவன் தமிழனாக இருக்க மாட்டான், இந்தியனாக இருக்க மாட்டான். இப்போ ரிஷி சுனக் வந்து இந்திய வம்சாவளினாலும் பாகிஸ்தான் வம்சாவளி தான்.
ம் ம்
ஒன்றுபட்ட இந்தியாவில் அவங்க தாத்தா இருந்தார் போனாருன்னு முதல்ல இந்தியன்ஸை வந்து பாஸ்போர்ட்டை பிடிங்கி துரத்தி விட்ட முதல் பிரதமர் யாருன்னா நான் ரிஷி சுனக். அதே மாதிரி தான் அந்த வடக்குப்பட்டி ராமசாமி இப்போ தீவிர பிரச்சாரம் பண்ணிகிட்டு இருக்கான் அங்கே யூஎஸில். ராமசாமி நம்ம வடக்குப்பட்டின்னு சேர்த்து சொல்கிறோம், ஏன்னா அந்த கதை தான் இங்கே.
ம்
அவர் அழித்தொழித்திருவேன், எல்லாத்தையும் காலி பண்ணிடுவேன், விசாவெல்லாம் காலி பண்ணிடுவேன்னு பேசுகிறான் அங்கே போய். அவன் ஜெயிச்சான்னா இன்னும் அமெரிக்காவுடைய தரம் தாழ்ந்து மெக்சிகோ ரேஞ்சுக்கு போயிடும்.
ஒரு இரண்டு லட்சம் பேர்கிட்ட மேலே, இரண்டு லட்சம் இல்லை அதற்கும் மேற்பட்ட ஒரு பேரணியாக சென்று hamas உக்கு ஆதரவாக ஒரு குழு, ஐ மீன் ஹவுதின்னு நினைக்கிறேன், அந்த தலைமை குழு.
ஆமாம்,
அப்போ வந்து hamas உக்கு அண்டை நாடுகளில் பெரிய அளவிற்கான ஆதரவு எல்லா வகையிலுமே.
இல்லை ஏமனில் பெரிய ஆதரவு இருக்குது அப்படின்றது ஹவுதிகள் தீவிரமாக இறங்குனதுலேருந்தே தெரியும். அதனால் அந்த ஹவுதிகளின் தலைவர் என்ன பண்ணிட்டாருன்னா, ரெண்டு நாளைக்கு முன்னாடி அமெரிக்காவுக்கு தங்களுடைய அமெரிக்காவுக்கோ இல்லை ஐரோப்பிய நாடுகளுக்கோ தங்களுடைய வலுவை காட்டுவதற்கு மக்கள் எங்கள் பின்னால் இருக்காங்க, நாங்கள் இது தீவிரவாத அமைப்போ இதோ கிடையாது அப்படின்னு காட்டுறதுக்காக இருபது லட்சம் மக்களை திரட்டியிருக்காரு அப்படின்னு அவங்க சொல்லியிருக்காங்க, கணக்கு சொல்லியிருக்காங்க. ஆனால் லட்சக்கணக்கில் இருக்கும், ஒரு ரெண்டு மூணு லட்சம் பேர்னாலும் திரண்டிருப்பாங்க. ஒரு மாபெரும் பேரணி நடந்தது, அதில் அவர் பேசினார். சரியா? ஸோ அந்த மாதிரி வந்து ஒரு பெரிய மாசை காட்டியிருக்காங்க. எங்கள் நாடே எங்களுக்கு பின்னாடி தான் இருக்குது, நாங்கள் இஸ்ரே பாலஸ்தீனியர்களுக்கு பின்னாடி இருக்கோம், நாங்கள் விட மாட்டோம் அப்படின்றது தான் அதோட இது. அது உலகம் பூராமே ஒரு பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தியிருக்கு அந்த பேரணி. ஏன்னா லட்சக்கணக்கான மக்கள் ஒரே இடத்துல கூடி இது பண்ணது ஒரு பெரிய இதாக இருக்குது. ஸோ அது ஒரு பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தும்.
போரின் ஆரம்பத்தின் போது என்ட்ரி கொடுத்தாங்க ரெண்டு கப்பல், அமெரிக்க கப்பல். அது என்னதான் சார் ஆச்சு?
அது இருக்குது, அங்கே சுற்றிட்டு இருக்குது. அது அப்படியே ஏன்னா டீசலை போட்டு ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க, ஆஃப் பண்ண முடியாது அப்படின்ற மாதிரி. சில பேர் அருவாள் எடுத்துகிட்டு கிளம்பிட்டான் அப்படின்னா வெட்டாமல் வரமாட்டான்னு வாங்க, ரத்த ப பழி வாங்குவாங்க. கடைசி என்ன பண்ணாங்க, எவனையும் வெட்ட முடியலன்னு ஒரு கோழியை வெட்டுவாங்க, வெட்டி பழி கொடுத்துட்டு வீட்டுக்கு வந்துடுவாங்க. ஸோ அந்த மாதிரி ரொம்ப வேகமாக கிளம்புன அமெரிக்க கப்பல், போர்க்கப்பல் வந்து அங்கேயே சுற்றி அங்கே ஈரான்ட்ட அடி வாங்கி ஈரான் மிரட்டி அப்படியே கப்பலை திருப்பி சவுதி வழியாக போய் அங்கே நின்றுட்டுருக்கு, சவுதி கிட்டே நின்றுருக்கு. ஆனால் அவர்கள் தாக்கவும் முடியல, இது பண்ண முடியல. ஈரான் வந்து ரொம்ப ஷார்ப்பாக அவர்கள் விமானத்தை கூட, நீ கப்பல் அந்த பக்கம் போ, ஆனால் அதில் இருக்க விமானங்கள் டேக் ஆஃப் ஆகக்கூடாதுன்ற மாதிரியெல்லாம் மூணு நாளைக்கு முன்னாடி எச்சரிக்கை கொடுத்து அவரை விமானத்தை இறக்கி அந்த கப்பலை துரத்தி விட்ருக்கு. ஸோ அந்த நிலமையில தான் இருக்குது.
கிட்டத்தட்ட ரஷ்யா செய்த ராஜதந்திரத்தால் அமெரிக்கா பின்வாங்கியது, இப்படி எடுத்துக்கலாமா சார்?
ஆமாம், பின்வாங்கி மட்டும் இல்லை, முடங்கி போய் கிடக்கு அமெரிக்கா. போட்ட டீசல் டேங்க் ஃபுல்லாக இருக்குன்றனால அந்த கடல் பக்கம், அந்த செங்கடல் பக்கம் சுற்றிட்டு இருக்காங்க அந்த கப்பலை வச்சு. ஆனால் அதுலேருந்து அதில் இவங்க வேறு ட்ரோனை வேலாம் கொண்டு போய் விட்றாங்க அதில், அவ்வளோ பெரிய கப்பலில். புரியுதா?
யார் சார்? ஹவுதி ட்ரோன் விட்டு.
ஹவுதீஸ் வந்து ட்ரோனை விட்டு, ஹவுதீஸ் ட்ரோனை விட்டு அந்த ட்ரோனை அடித்து காலி பண்ணிட்டாங்க. இருந்தாலும் பெரிய அசிங்கம் இல்லை, அமெரிக்க போர்க்கப்பல் வந்துடுச்சுன்னா என்ன ஆகுமோன்னு தெரியாது அப்படின்ற காலத்தில் ட்ரோனை விட்டு அடித்து அதை போய் அடிக்க விடுற அளவுக்கு சின்ன பையனை வச்சு அடித்த மாதிரி அடிக்க விட்டு ரொம்ப அசிங்கப்படுத்திட்டாங்க. அமெரிக்கா இந்த முறை வந்து ரொம்ப அவமானப்பட்டு தான் இருக்குது. அது வந்து அமெரிக்காவே இந்த போரில் உள்ளே நுழைஞ்சதுலேருந்து இந்த வடிவேல் சொன்ன மாதிரி என் தலைவன் நடுறான் சாணி அடி வாங்க விடுவாங்களா, அந்த மாதிரி israel வந்து அமெரிக்காவை இழுத்து விட்டு அவமானப்படுத்தி. இப்போ இந்த அவமானம் இஸ்ரேலுக்கு மட்டும் கிடையாது, அமெரிக்காவுக்கும் பெருத்த அவமானம் ஆயிடுச்சு. இவங்க ஒன்றும் இல்லை, இவங்க வந்து யார் வேணாலும் மிரட்டலாம் அப்படின்ற மாதிரியான ஒரு சூழலுக்கு வந்துடுச்சு.
ஓகே சார், வரும் நாட்கள் ஐ மீன் இது உலக போராக மாறுமா அப்படிங்கிற பேசிட்டு, ஆனால் தற்பொழுது வர்ற இப்போ ஆனால்
உலக போரா நிச்சயம் மாறதுக்கான வாய்ப்பு இருந்தது, ஆனால் இப்போ இல்லை. ஏன்னா எதிரி எதிரி வீக் ஆகிட்டான்.
ஆ
அதனால் வந்து என்ன ஆயிடுச்சுன்னா, israel ஏதாவது வேலை பண்ணுவான்னு எதிர்பார்த்தாங்க, ஆனால் பயந்துட்டான். அமெரிக்காவும் பயந்து விட்டது ரஷ்யாவிற்கு அப்படிங்கும்போது சரி போய் தொலைறான்னு விட்டாங்க.
ஆகையால் வந்து எப்படியோ போர் ஒரு சுமூகமாக முடிவுக்கு வரும் நம்புவோம் சார். அவர்களுக்குரிய உரிமை அவர்களுக்கு கிடைக்கட்டும் அப்படின்னு நம்புவோம். வரும் நாட்களில் போர் எந்த திசை நோக்கி நகருங்கிறத அன்றைய தினம் விவாதிப்போம் சார். நிறைய தகவல்கள் பகிர்ந்துக்கிட்டீங்க, நேரம் கொடுத்ததுக்கு ரொம்ப நன்றிகள் சார்.